இன்றைக்கி நாம் ஒரு கப்பு பச்சரிசி வச்சு வாயில் வச்சதும் வெண்ணையாக கரைஞ்சி போகிற ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை செய்கிறதுக்கு துளி கூட எண்ணெய் சேர்க்க வேண்டாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆரோக்கியமான ஸ்வீட்டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசியை அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு அரிசியில் இருக்கிற அழுக்கு போகிற வரைக்கும் 2-3 தண்ணி மாற்றி அலசி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை 1 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் 1/4 கப்புக்கும் கொஞ்சம் குறைவா கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு இந்த கடலை பருப்பையும் 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா கடலை பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு அந்த கடலைப்பருப்பை இந்த தண்ணியோட சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ அது கொதிக்கக்கூடிய நேரத்திலேயே நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்தோம்ல பச்சரிசி, அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்சிருந்த கடலைப்பருப்பு பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதி வந்தாலே போதும், இது நல்லா வேகணும்லாம் தேவையில்லை. இப்போ இதை ஒரு வாட்டி கரண்டி வச்சு கலந்து விட்டுடுங்க. இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவை ஒரு கையால் ஊற்றிட்டு இன்னொரு கையால் கரண்டி வச்சு இது போல் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அரிசி மாவை சேர்க்கும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இது மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே சேருங்க. அப்போந்தான் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அழகாக கரைஞ்சி வரும். எல்லா மாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரையும் அலசிட்டு அந்த தண்ணியையும் சேர்த்துட்டு இது போல் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா இறுகமாக வரும். இது போல் நல்லா இறுகமாக வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 3/4 கப்பு சர்க்கரையை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் சர்க்கரையை அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி விட்டு கரைச்சியும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கரைச்சி சேர்க்குறதா இருந்தால் தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். 1/4 கப்பு தண்ணி விட்டு கரைச்சி நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை நல்லா கலந்துடுங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செய்யும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சு வேக வைங்க. அப்போந்தான் அந்த அரிசி மாவு வந்துட்டு அழகாக வெந்து வரும். இப்போ நம்ம சேர்த்திருந்த சர்க்கரையுமே ஓரளவுக்கு நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு இந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு இது போல் நல்லா இறுகி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. கரண்டியில் எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா கீழே விழுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும். இந்த பக்கம் வர வரைக்கும் இதை கிண்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்ததும் கரண்டியில் எடுத்துட்டு கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்க. கையில் கொஞ்சம் கூட இது மாதிரி ஒட்டாமல் வரணும். இதுதான் இதோட கரெக்டான பக்குவம்.
இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக தேங்காயை வந்து துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்று சேர மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுங்க. அவ்வளோதான், நம்ம நாகர்கோவில் ஸ்பெஷல் vennaputtu ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகும், செஞ்சதுமே காலி ஆகிடும். குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். வரக்கூடிய நவராத்திரிக்கு இதை நீங்கள் பிரசாதமாகவும் ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் தட்லேயும் சர்வ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இது மாதிரி சிரட்டையிலையும் வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப அட்டகாசமான ருசியில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஈஸியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.